இன்றைக்கு ஒரு 5-6 வருடங்களாக ராகுல் காந்தி உட்பட பல தலைவர்கள் ஒன்றை சொல்லி வருகிறார்கள். modi யினுடைய ஆட்சியில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இந்தியாவில் நடைபெற்று வருகிறது என்று. அதற்கு இப்போது இன்னொரு ஆதாரமும் சேர்ந்திருக்கிறது. அதாவது டெல்லியில், மீண்டும் சொல்கிறேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி கலைக்கப்பட்டு
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். டெல்லியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி கலைக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுகிறது. அதற்கான நீண்ட விவாதங்கள் 2 தினங்களாக பாஜக செய்து வருகிறது. நல்லா பார்த்துங்க, இன்றைக்கு ஒரு 5-6 வருடங்களாக ராகுல் காந்தி உட்பட பல தலைவர்கள் ஒன்றை சொல்லி வருகிறார்கள். modi யினுடைய ஆட்சியில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இந்தியாவில் நடைபெற்று வருகிறது என்று. அதற்கு இப்போது இன்னொரு ஆதாரமும் சேர்ந்திருக்கிறது. அதாவது டெல்லியில், மீண்டும் சொல்கிறேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி கலைக்கப்பட்டு அந்த இடத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் திரை மறைவில் நடந்து வருகிறது என்பதுதான் ஒன்று. ஒரு தினத்திற்கு முன்பு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு மிக முக்கியமான நபர் என்ன சொன்னார்? சிறையில இருந்தெல்லாம் ஆட்சியெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாதுங்க, அதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது அப்படின்னு சூசகமாக ஒரு சங்க பரிவார கும்பலை சார்ந்த ஒரு நபர் ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்த செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படி என்றால் அவர்கள் எவ்வளவு திட்டம் போட்டு செயல்படுகிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் மிகுந்த பதட்டத்தில் இருக்கிறார்கள், பயத்தில் இருக்கிறார்கள். காரணம், இன்றைக்கு காலையில் நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீதிமன்றத்தில் இனி ஆஜராகும் போது, அதாவது டெல்லி உயர் நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராகும் போது இடி கைப்பற்றுவதற்கு இன்றைக்கு அதற்காகத்தான் நாங்கள் எல்லா தலைவர்களையும் எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் சிறையில் அடைத்துக் கொண்டிருக்கிறோம், பணம் எங்க போனதுன்னு தெரியல என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இந்த பணம் எங்கே சென்றது, யாருக்கு சென்றது, இதனுடைய உறைவிடம் என்ன என்பதை அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்துவார் என்று அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி சொன்னார் அல்லவா? அதுல இருந்தே இவங்களுக்கெல்லாம் பதட்டம் அதிகரிச்சிருக்கும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள், முதலமைச்சர் உட்பட எல்லாருக்கும் அரசு சார்பாக வீடுகள் ஒதுக்கப்படும் இல்லையா? அவைகளெல்லாம் காலி பண்ணணுன்ற ஒரு அறிக்கை வந்திருப்பதாக சமீபத்தில் செய்தி வந்திருக்கிறது. அப்படின்னா டெல்லி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, டெல்லியில் எதை உருவாக்க வேண்டும் என்று modi amithsha விரும்புகிறார்கள் என்பதை மேலோட்டமாக பார்த்தால் உங்களுக்கு புரிய வரும் என்று நினைக்கிறேன். நான் மீண்டும் சொல்கிறேன், இது பெரும் பதட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த பதட்டத்தில் இருக்கும்போது நம்ம செய்யறதெல்லாம் தவறா போயிடும். நீங்க நல்லா யோசிச்சுங்க. நீங்க ஓரளவுக்கு அமைதியா ஒரு விஷயத்தை நீங்க முடிவெடுக்கிறதுக்கும் பதட்டத்திலையும் பயத்திலையும் எடுக்கிற முடிவுக்கும் மிகப்பெரிய அளவில் ரிசல்ட்ல வித்தியாசம் வரும். அது இன்றைக்கு modi க்கு வர துவங்கி இருக்கிறது, amithshaவுக்கு வர துவங்கி இருக்கிறது. அதாவது முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்ற மாதிரி 2014 இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தபோது இவர்கள் எடுத்து வைத்த அடி, இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள், இவர்களுடைய செயல்பாடுகள் முற்றிலுமாக இவர்கள் கட்சியை, இவர்களுடைய சித்தாந்தத்தை இந்தியாவிலிருந்தே அழிப்பதற்கு வழிகோலுகிறது என்பதுதான் உண்மையான செய்தி. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒருபுறம் டெல்லியில ஆட்சி கலைப்பதற்கான முயற்சிகள் அங்கே ஏற்பட்டு கொண்டிருக்கும் போது, மறுபுறம் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தில் 600 வழக்கறிஞர்கள் இணைந்து ஒரு மிக முக்கியமான கடிதத்தை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நீதிமன்றங்கள் இன்றைக்கு நீதிமன்றங்களை விலைக்கு வாங்குவதற்கான முயற்சிகள், நீதிபதிகளை விலைக்கு வாங்குவதற்கான முயற்சிகள், நீதியை விலைக்கு வாங்குவதற்கான முயற்சிகள் இன்றைக்கு இந்தியாவில் பெருமளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது தங்களுக்கு அதிகார வர்க்கத்திற்கு தேவையான ஆட்களை பாதுகாப்பதற்காக நீதிமன்றங்களை விலைக்கு வாங்கக்கூடிய, நீதியை விலைக்கு வாங்கக்கூடிய அந்த விஷயம் ரொம்ப அதிகரித்திருக்கிறது. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், இது மிகப்பெரிய ஆபத்து என்பதை சுட்டிக்காட்டி மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு 600 வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அப்ப நான் மீண்டும் சொல்றேன், முதல் செய்தி உங்களுக்கு தெரியும், டெல்லியில குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த போவதாக தகவல் விழுந்து கொண்டிருக்கின்றன. வழக்கறிஞர்கள் எல்லாம் இணைந்து போய் உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாங்க, நீதிமன்றமே பெரிய பிரச்சனையில் இருக்கு அப்படின்னு. அப்படி என்றால் எமர்ஜென்சி நிலவையில் இருக்கிறது என்பதுதானே பொருள். நீதிமன்றங்கள் சரியாக செயல்பட முடியலைன்னா வேற என்ன? ஆனா உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி கொண்டு வந்த போது கூட நீதிமன்றங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்ததாக நமக்கு தெரியவில்லை இல்லையா? அதே மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல சொன்னோம், தேர்தல் நெருங்கிய போது எதிர்கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டார்கள். அதன் பிறகுதான் வாங்க தேர்தலை நேரடியா நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அந்த துணிச்சல் modi கிடையாது. இந்திரா காந்தி அம்மையாரிடம் இருந்த துணிச்சலுடைய ஒரு சிறு பகுதி கூட modi இடமோ amithshaவிடமோ RSS கிடையாது அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா RSS வரலாறு அப்படிங்கிறது எப்பவுமே மறைந்திருந்து அதாவது பின்னாடி இருந்து வேலைகள் செய்வது. வீரமா முன்னாடி நின்று போராடிய வரலாறு RSS கிடையவே கிடையாது, பாஜகவிற்கு கிடையவே கிடையாது. ஆனா போலித்தனமா உருவாக்குவாங்க, நாங்க பெரிய வீரர்கள், நாங்கள் இப்படிப்பட்டவர்கள், நாங்கள் 56 இன்ச்சு, நாங்க விஸ்வகுரு என்றெல்லாம் இவர்களையே டெவலப் பண்ணிப்பாங்க. ஆனா உண்மையில் பாத்தீங்கன்னா அப்படின்னா ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத இவர்களுடைய வரலாறுகள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. இது புதுசு இல்லையே. modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் நீங்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கூட்டாக வந்து வெளியில பேட்டி கொடுத்தாங்க இல்லையா? என்ன பேட்டி கொடுத்தாங்க? அதாவது மறைமுகமாக modi ஆட்சியை அவர்கள் கண்டித்தார்கள் இல்லையா? இங்க எங்களால சரிவரியா செயல்பட முடியல, எங்களுக்கு பிரஷர் இருக்கு, எங்களுக்கு அழுத்தம் இருக்கு, எங்களுக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகள் இருக்கு அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னார்களா இல்லையா? அது நிகழ்ந்தது தானே. ஆனா அதன் பிறகு என்னாச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதன் பிறகு இவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வர துவங்கின. இப்படி சொன்னவர்கள் எல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கு, எங்களால் சுதந்திரமா செயல்பட முடியல அப்படின்னு சொன்னவர்கள் எல்லாம் பாஜகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினர்களாகவும் பல்வேறு மாநிலங்களுடைய கவர்னராகவும் உயர் பொறுப்புகளை அலங்கரிப்பவர்களாகவும் பின்னாளில் மாறிப்போனார்கள் என்பது சோகக்கதை, அது வேறு. அப்போ 2014 இருந்து முழுக்க முழுக்க இது போன்ற மிகப்பெரிய ஆபத்தை இந்தியாவில் விதைத்துக் கொண்டே இருக்கிறது சங்க பரிவார கும்பல். நமக்கு தெரியும், இதுக்கெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் இல்லை, இதுக்கெல்லாம் பாதிப்பு அடைஞ்சதுன்னா நமக்கு இறுதியாக நமக்கு எங்க இருந்து ஒரு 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 நீதி கிடைக்கும் அப்படின்னா நீதிமன்றங்கள் மட்டும்தான். ஆனால் அந்த நீதிமன்றங்களுக்குள்ளேயே இவ்வளவு பெரிய சிக்கல்கள் இன்றைக்கு நீதிபதிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், வழக்கறிஞர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நம்ம எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கிறோம் என்பதை நான் சொல்லாமலே உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ இதை எப்படி இதை இல்லாமல் ஆக்க போறோம்? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய பாஜகவை வீழ்த்துவதற்கான ஒரு மகத்தான கூட்டணி உருவாகி இருக்கிறது இல்லையா? அந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது என்பது எல்லோருக்கும் தெரிகிறது. அந்த பதட்டத்தினால் modi யும் amithsha வும் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை என்பது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு ஒரு கட்டத்தை நோக்கி சென்றிருக்கிறது என்பது. அதான் சத்யபால் மாலிக் சொன்னாரு, தேர்தல் நெருங்க நெருங்க இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஏன்னா தோல்வி வந்துடும் அப்படின்னு நினைச்சா என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதுதான் இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ என்கிற ஐயம் நமக்கு வருகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.